நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செல்வோம். எல்லாரும் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது வச அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். முப்பத்தி ஏழாவது வசனத்தை நாம் வாசிப்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். முப்பத்தி ஆறையும் சேர்த்தே வாசிப்போம். ஏனென்றால் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அதனுடைய நிறைவேறுதல் ரெண்டையும் சேர்த்தே நாம் பார்ப்போம். முப்பத்தி ஆறாம் வசனத்திலிருந்து, கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர்நிலமாக்குறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக இதை அனுகிரகம் பண்ணும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். மந்தை பெருகிறது போல பெருகிறது போல் அவர்களில் மனிதரை பெருக பண்ணுவேன். கர்த்தருடைய வாக்குத்தத்தம். அதுக்கு பின்னாடி இன்னொரு வசனமும் இருக்கு, இதோட நிப்பாட்டும். இந்த வசனத்தின் அடிப்படையிலே நிறைய காரியங்களை பார்த்தோம். நெகேமியாவுடைய ஜெபத்தை பார்த்தோம், சாலமோனுடைய ஜெபத்தை பார்த்தோம், மோசேயினுடைய ஜெபத்தை பார்த்தோம், இல்லைங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அர்ப்பணிப்பின் ஜெபத்தை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு நெருக்கமான சூழல், ஒரு சவால் மிக்க சூழல், அல்லது நம்முடைய எதிராளிகள் நம்மை அழிக்கப் போகிறார்கள் என்கிற பயமும் நெருக்கமும் வரக்கூடிய ஒரு சூழலில் அப்பையும் கூட கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை அது எப்-, எங்க சுத்துனீங்கனாலும் எதை மறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா, கர்த்தர் நம்மை அழைத்திருக்க அழைப்பு, வாக்குத்தத்தம், உடன்படிக்கை மறக்கவே கூடாது. அதை மனதில் வைத்துக்கொண்டு இது எங்கிருந்து ஆரம்பிச்சதுங்கிற விஷயத்துல தெளிவாக இருந்து ஜெபம் பண்ணா தான் ஒரு வெற்றியை பெற முடியும். ஆகவே ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகத்துல இன்றைக்கு ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் ரெண்டு, மன்னிக்கணும், ரெண்டு நாளாகமம் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகத்துல இருபதாவது அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். இதுல யோசபாத் என்கிற ஒரு ராஜாவினுடைய சரித்திரம் ஆரம்பிக்கிறது. அதுக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிக்குது. யோசபாத் வந்து தேவனுடைய விஷயத்துல மிக வைராக்கியமாய் மிக உண்மையாய் கர்த்தருக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்த மனிதன். இது என்ன பண்றாருன்னு சொன்னா, தன் தேசத்துல தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படி அவன் உறுதியாய் இருக்கிறான். அதற்காக எல்லா வேலைகளையும் செய்கிறான். அதுக்கு முன்பாக சில காரியங்கள் இடத்துலலாம் சவால்கள் வருகிறது, சண்டைகள் வருகிறது. அதில் எல்லாம் ஜெபம் பண்ணுகிறான். தேவன் அவனுக்கு வெற்றியை தருகிறார். ஆ, எல்லா இடத்திலேயும் கர்த்தர் அவனுக்கு து-, துணை நின்று கர்த்தர் வந்து எல்லா இடத்துலையும் அவனுக்கு வெற்றியை கொடுக்கிறார். அப்படி வெற்றியை பெற்றுக்கொண்டே வரும்போது இன்னொரு மோசமான நெருக்கமான ஒரு சூழல் அவனுக்கு உருவாகிறது. பதினேழாவது அதிகாரம், ரெண்டு, ரெண்டு கொரிந்தியர், மன்னிக்கணும், ரெண்டு நாளாகமம் பதினேழாவது அதிகாரத்துல மூன்றாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார், அவன் பாகால்களை தேடாமல் தன் தகப்பனாகிய தாவீதின் தாவீது முன் நாட்களில் நடந்த வழியிலே நடந்து தன் தகப்பனுடைய தேவனை தேடி இஸ்ரவேலுடைய செய்கையின்படி நடவாமல் அவருடைய கற்பனையின்படி நடந்து கொண்டான். ஆகையால் கர்த்தர் அவன் கையில் ராஜ்யபாரத்தை திடப்படுத்தினார். நல்ல இந்த அவனுடைய அவனை குறித்ததான முன்னுரையிலே பார்த்தீங்கன்னா, அவன் அவனை எப்படிப்பட்ட விதத்தில் தேவன் அவனை ஆசீர்வதித்தார் அப்படின்னு சொல்லும்போது, தேவனுடைய ஆசீர்வாதத்தை அந்த மனுஷன் பெற்றுக்கொள்வதற்கு முதல் விஷயம் என்னன்னா, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் தேவனை தேடினான். எதை தேடினா? மற்றதெல்லாம் தேடல, தேவனை தேடினான். தாவீது முன் நாட்களில் நடந்த வழிகளில் நடந்தான். தாவீது எப்படி தேவனை தேடி முதல் இடத்துல வச்சு வாழ்ந்தானோ அப்படி வாழ்ந்து அப்படி ராஜ்யத்தை நடத்தினான். ஆகவே தாவீதோடு கூட கர்த்தர் இருந்ததை போல இவனோடும் இருந்தார். அடுத்து நான்காம் வசனம் சொல்லுது, ரெண்டு நாளாகமம் பதினேழாவது அதிகாரத்தை நாலாவது வசனம் சொல்லுது, தன் தகப்பனுடைய தேவனை தேடி இஸ்ரவேலுடைய செய்கையின்படி நடவாமல் அவருடைய கற்பனைகளின்படி நடந்தான். எப்படி தேவனை தேடினான்? சிலருடைய செய்கைகளின்படி செய்யல, கற்பனைகளின்படி நடந்து கொண்டான். ஆகையால் கர்த்தர் அவன் கையில் ராஜ்யபாரத்தை திடப்படுத்தினார். அப்ப அவனுடைய ராஜ்யம் மிக திறமையாய் ஒரு ஆசீர்வாதமாய் இருந்தது. கர்த்தர் அவனை பாதுகாத்தார், கர்த்தர் அவனுக்கு நன்மை செய்தார், எல்லா விதமான யுத்தங்களிலும் வெற்றி கொடுத்தார். அவன் தேவனுக்காக வைராக்கியமாய் வாழ ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் பண்ணி முடிச்சில்ல. பார்த்தீங்கன்னா ஆறாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய வழிகளில் இவன் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது. கர்த்தரை தேடுறது, கர்த்தரை பின்பற்றுறதுன்னா அவ்வளோ சந்தோஷம். எல்லாத்தையும் விட உற்சாகம் கொண்டதுன்னா, சில சமயம் ச சர்ச்சுக்கு போகலான்னா ரொம்ப மனசு சோர்வாக இருக்கும். போகணுமா போகணுமா, அநேக ரீசனை சொல்லுவோம். போகாமல் இருக்க எத்தனை ரீசன் சொல்லுவோம், அத்தனையும் சொல்லுவோம். ஆனால் இவன் எப்படின்னா, ஆலயம் அப்படின்னா முதல் இடத்துல நிற்பான். தேவனுடைய விஷயம் வந்தால் முதல் இடத்துல நிற்பான். ஏன் அப்படின்னா, அவன் இருதயத்தில் உற்சாகம் இல்லைன்னா செயலில் உற்சாகம் வராது. இருதயத்தில் உற்சாகம் இல்லை. படிக்கிறதுக்கு இருதயத்தில் உற்சாகம் இல்லைன்னா கையில் புக்கு வராது, படிக்க முடியாது. அப்படின்னா நீங்கள் விரும்பி ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது தேவன் துணையாய் நின்று உங்களை ஆசீர்வதிப்பார். இங்கே ஏழாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவன் அரசாண்ட மூன்றாம் வருஷத்தில் யூதாவின் பட்டணங்களில் உபதேசம் பண்ணும்படிக்கு, என்னது ப்ரீச் பண்றதுக்கு, கர்த்தருடைய வசனத்தை விளக்கி போதிக்கிறதுக்கு ஆட்களை நியமிக்கிறான். ஒன்பதாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஏன் எனக்கு வந்து முன்னுரைக்காக சில விஷயம் சொல்லிக்கிட்டே போறேன்னா, இந்த மனிதன் எப்படிப்பட்ட விதத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்பதை வந்து தெரியணும். ஒருத்தன் கூட கர்த்தர் இருக்கிறார். என்ன பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆரம்பிக்கிறது யோசேப்போடு இருந்தார். ஆ? கர்த்தர் யோசேப்போ யோசேப்போடு யோசேப்போடு இருந்தார்னு சொன்ன மாதிரியே கர்த்தர் யோசபாத்தோடும் இருந்தார். யோசேப்புக்கும் யோசபாத்துக்கும் பேர் சின்ன வித்தியாசம்தான். ஆனால் அவன் கூட இருந்தார், இவன் கூட இருந்தாருன்னு தான் கர்த்தருடைய வசனம் சொல்லுது. இவன் கூட இருந்ததற்கு மெயினான முக்கியமான காரணம்னா, அவன் தேவனை தேடினான். தேவனை தேடினான், தேவனுடைய வழிகளில் நடந்தான். தேவனை ரொம்ப தீவிரமாக தேடி தேவனுடைய மற்றவங்களுடைய செய்கைகளின்படி செய்யாமல் கற்பனையின்படி நடந்து கொண்டான். தேவனுடைய வசனம் என்ன சொல்லுது அப்படி நடந்து கொண்டான். கர்த்தருடைய வழிகளில் இவன் இருதயம் உற்சாகமாக இருந்தது. கர்த்தருடைய வ- கர்த்தர் சொல்றபடி செய்யணும்னா அதுல ரொம்ப சந்தோஷம் இருக்கு, அப்படி இருந்தது. இது சொல்லி யூதாவின் உபதேசம் பண்றதுக்கு ஆட்கள் அனுப்பினான். அதான் தனக்கு தெரிந்து கொண்டது இந்த என்ன பண்ணணும், என் ஜனங்களுக்கெல்லாம் என் இருதயம் கர்த்தருக்குள்ள உற்சாகமா இருக்கிறதுனால எல்லாருக்கும் நான் போய் என்ன பண்ண போறேன், அறிவிக்க போறேன்னு அறிவிக்கிறதுக்கு ஆட்களை அனுப்பினான். இதை ஒன்பதாம் வசனத்தை பாருங்க. யூதாவிலே உபதேசிக்க கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு யூதாவின் பட்டணங்களில் எல்லாம் திரிந்து ஜனங்களை போதித்தார்கள். என்னவா தெரு தெருவா போய் வீடு வீடா போய் இஸ்ரேல் ஜனங்கள் ஒரு ராஜா அரசாள்றாரு. ராஜா சொல்லிட்டாரு, எல்லாம் தெரு தெருவா போய் என்ன பண்ணுங்க, இயேசுவை. நான் இயேசுவின்னு சொல்றது இந்த காலத்துக்கு விஷயத்துக்காக சொல்ற மாதிரி சொல்றேன். அந்த காலத்துல என்னது, கர்த்தருடைய வா வேத புஸ்தகத்தை அப்படின்னா டோரான்னு சொல்லுவாங்க. அதுல தேவனுடைய ப- ப- சங்கீதங்கள் இருக்கும், அந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் க- க- மொத்தமா சேர்ந்த புஸ்தகங்கள் இருக்கும், சரித்திரங்கள் இந்த மாதிரிலாம். ஐந்து முதல் ஐந்து புஸ்தகங்கள் இருக்கும். ஆதியாகமம், யாத்திராகமம், இந்த புஸ்தகங்கள் ஒரு ஐந்து புஸ்தகங்கள் இருக்கும். அதுக்கு பின்னாடி தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் சில, இப்படிலாம் இருக்கும். இதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு போய் கர்த்தருடைய வேத பிரமாணங்களை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று உபதேசிக்கிறதுக்கு, போதிக்கிறதுக்கு ஆட்களை ஏற்படுத்தினான். அவன் அஸ்திபாரம் எப்படிப்பட்ட அஸ்திபாரம்னா, கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்ட ஒரு அஸ்திபாரம்.
Amen.
அதனால தான் கர்த்தர் அவன் மேலே ஏன் பிரியமா இருந்தா இருந்தார் பார்த்தா, அவன் அறிந்து கொண்டது மட்டும் இல்லை, நான் அறிந்து கொண்டு கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரை பின்பற்றுவதைப் போல என்னுடைய ஆளுகைக்கு உள்ள இருக்கிற எல்லா ஜனங்களும் கர்த்தரை பின்பற்ற வேண்டும்
Amen.
அப்படின்னு ஒரு தீவிரமான முயற்சியிலும் தீவிரமான செயலிலும் இருந்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். மிக நன்மையாலும் ஆசீர்வாதத்தினாலும் அவனை நிரப்பினார். தேவன் எல்லா விதத்திலும் அவனை பாதுகாத்து வந்தார். ஒரு இக்கட்டான நிலைமையிலும் அவனை கர்த்தர் காப்பாற்றினார். அதெல்லாம் போக அதுக்கு முன்னாடி இருந்த பகுதியில் ஒரு ச ஒரு காரியத்தை செய்யக்கூடாது, ஆனால் செஞ்சு வச்சு பிரச்சனை வந்துச்சு. ஆனால் கர்த்தர் அவனை பத்திரமாய் காப்பாற்றி கொண்டு வந்தார். அவன் கர்த்தரை நோக்கி அபயமிட்டபடினால் கர்த்தர் அவனை காப்பாற்றினார், யுத்தத்தில் செத்து போகாதபடி.
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இவன் ஒரு நெருக்கமான நிலையில் நிற்கிறான். இருபதாவது அதிகாரத்தில் முதல் பகுதி பார்த்தீங்கன்னா யூதா மக்களின் யூதா மக்களுடைய அந்த உபவாசம். இதற்கு பின்பு மோவா புத்திரர் அம்மோன் மோவா புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களுடைய அம்மோனியருக்கு அம்மோனியருக்கு அப்புறத்தில் இருக்க மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்கள். மோவாப், அம்மோன், அம்மோனியர், ஆக மொத்தம் மூன்று டீமு. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் எதிர்த்து வந்தால் பரவாயில்ல, இப்போ மூணு ஆளு எடுத்து வர்றாங்க. எதிர்த்து வரும்போது சிலர் வந்து யோசபாத் என்ன, உமக்கு விரோதமாக ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருந்திருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள், இதோ அவர்கள் எங்கேதியா அசாஸ் அசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். ஒரு இடத்துல ஒரு இடம் எங்கேதியாவில் இருக்கக்கூடிய அசாசோன் தமாரி தமா தாமாரில் வந்து தங்கி இருக்கிறாங்க, எந்த நேரம் உங்களை அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு விடுறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் யூஸ்வலாக? போய் நம்மக்கிட்ட எவ்வளோ ஆயுதம் இருக்குது, எவ்வளோ யுத்த வீரர்கள் இருக்காங்க, அப்படி தான் கணக்கு பார்ப்போம். ரைட்டா? அப்படி தானே? ஒன்று இப்போ ஒரு வே ஒரு செலவு வந்துருச்சுன்னா எவ்வளவு செலவாகும், என்ன நம்மக்கிட்ட என்னெல்லாம் காசு எங்கெல்லாம் இருக்குது, எதை வச்சு எப்படியெல்லாம் மேனேஜ் பண்ணலாம். ஒரு எக்ஸாம் வருது இல்லை ஒரு தேவை வருது அப்படின்னா அந்த சமயத்தில் என்னெல்லாம் நம்மளால் மார்க் எடுக்க முடியும், எவ்வளோ எடுக்க முடியும், எவ்வளோ செஞ்சு முடிக்க முடியும், இப்படி யோசித்து சில வேலைகள் செய்வோம். ஆனால் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதுக்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். கர்த்தருடைய வசனத்தை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கான். கர்த்தருடைய வசனத்தை எல்லாருக்கும் போதிச்சிருக்கிறான். எல்லாருக்கும் கர்த்தருடைய வசனம் தெரியும். இவன் பயம் வந்த உடனே என்ன பண்றான்னா கர்த்தரை தேடுகிறதுக்கு ஒருமனப்படுகிறான். என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில சவால்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள் வரும்போது எதையெல்லாம் செய்ய நம்மளால் முடியும் என்று கணக்கு பார்ப்பதை விட கர்த்தரை தேடுவதற்கு நாம் ஒருமுகப்பட வேண்டும். கர்த்தரை தேடுறதுக்கு ஒருமுகப்படணும். சவால் எப்பெல்லாம் சபைகளுக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் சபையார் இணைந்து ஒருமுகப்பட்டு தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லும்போது சேர்ந்து வந்து காத்திருக்க வேண்டும். ஏன் அப்படி காத்திருக்க வேண்டும்? அநேக ஸ்தோத்திரங்களால் கிருபை பெருகும். நிறைய பேர் சேர்ந்து தேவனை துதித்தால், துதிக்கும் போது தேவனுடைய கிருபை பெரிதாய் விளங்கும். தேவனுடைய சமூகத்தில் விண்ணப்பங்களை செய்யும் போது எல்லாருடைய கூக்குரலையும் தேவனாகிய கர்த்தர் கேட்கிறவர். இந்த மனிதன் என்ன பண்றான்? இருக்கிறது இவ்வளவு பெரிய யுத்தம், இந்த யுத்தத்துல ஜெயிக்கணும்னா தேவனை தவிர தனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவர் யாருமே இல்லைங்கிறது தெளிவாயிடுச்சு. ஒருத்தருக்கு விரோதமா மூணு மூணு பகுதியிலிருந்து மூணு இராணுவங்கள் வர்றாங்க, என்னால முடியாதுன்னொடனே அவன் பயம் வந்துருச்சு, இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்குது அப்படின்னு சொன்ன உடனே பயம் பிடித்து கொள்கிறது. இம்மிடியட்டாக கர்த்தர்கிட்ட போய் ஒருமுகப்பட்டு யூதாவெங்கு உபவாசத்தை தெரிவித்தான். அப்படியே யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்தில் சகாயம் தேட கூடினார்கள். ஒரு தலைவன் அறிவித்த உடனே அந்த நாட்டு மக்கள் எல்லாரும் கூடி வந்து உபவாசிக்க ரெடியாகி வந்து நிற்கிறார்கள். யூதாவில் உள்ள பட்டணங்கள் எல்லாம் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தரை தேட வந்தாங்க. யாரை தேட வந்தாங்கன்னா கர்த்தரை தேட வந்தாங்க. ஒரு ஊழியக்காரனை தேட வரல, ஒரு ராஜாவை தேடி வரல, ராஜா கட்டளையிட்டா நம்மளை கொன்றுவோம் அப்படிங்கிறதுக்காக வரல. ஏனால் அந்த தேசத்திற்கு விரோதமாக யுத்தம் என்று ஒன்று நடந்தால் அந்த தேசத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மோசம், ராஜாவுக்கு மட்டும் கிடையாது. அப்ப தேசத்துக்கே மோசம் நடக்கும்னா அந்த நேரத்தில் உடனடியாக அவன் எடுக்கிற தீர்மானம் என்னன்னா, நான் தேவனை தேட போகிறேன்.
Amen.
மந்திரிலாம் கூப்பிட்டு, மந்திரி வாங்க, நம்மகிட்ட எவ்வளோ படை இருக்கு சொல்லுங்க, யானை யானைப்படை எவ்வளவு, குதிரைப்படை எவ்வளவு, அந்த காலாட்படை எவ்வளவு, ர-, ரதங்கள் எத்தனை இருக்கு, இப்படியெல்லாம் கணக்கு பார்க்க அவர் உட்காரல. முதல் வேலை கணக்கு பார்க்க உட்காரல. அவன் தேடுறது ஒண்ணே ஒண்ணுதான், கர்த்தாவே நீங்க வந்து எனக்கு சொல்லிக் கொடுங்க, இந்த யுத்தத்தை ஜெயிக்கிறதுக்கு எனக்கு வழி சொல்ல நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு கர்த்தரை தேட யோசபாத் பயந்தான். பயந்தது உண்மை. இவ்வளவு பெரிய இராணுவம் வருதுன்னா பயம் வரும், உண்மை. அவனுக்கு பயம் வந்தது. ராஜாவா இருந்தாலும் பயம் வரத்தான் செய்யும், பயம் வந்தது. ஆனால் பயம் வந்தோடனே கர்த்தரை தேடுவதற்கு ஒருமுகப்பட்டான். நம்முடைய லைஃப்ல எப்பெல்லாம் பயம் வருதோ அப்பெல்லாம் கர்த்தரை தேடுவதற்கு நம்முடைய இருதயம் ஆயத்தமாக வேண்டும்.
Amen.
கர்த்தரிடத்திலே போய் சகாயம் தேட வேண்டும். பயமா இருக்குன்னு டெய்லி எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு அலையில அவன். உடனே எல்லாரும் வாங்க, நம்ம சேர்ந்து ஒருமுகப்பட்டு தேவனை தேடுவோம், எல்லாரும் சேர்ந்து உபவாசித்து ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் உதவி செய்வார்.
Amen.
உபவாசத்தை குறிவித்தான். கர்த்தரை தேட ஒருமுகப்பட்டான், உபவாசத்தை குறிவித்தான். எப்போ ஒரு மனமும் ஒரு காரியத்தில் வெற்றி பெறுவதற்காக சேர்ந்து எடுக்கிற அந்த உபவாசமும் ஒரு பெரிய அசைவை ஏற்படுத்தும்.
Amen.
வேதத்தில் நீங்க பார்க்குற இடமெல்லாம் பாருங்க, எங்கெல்லாம் அவர்கள் ஒருமனப்பட்டு கூடி உபவாசித்து ஜெபித்தார்களோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் அசைந்தது. புதிய ஏற்பாட்டு காலத்துல கூட. அப்படின்னா உபவாசத்தை முக்கியத்துவப்படுத்துகிறோமான உபவாசத்தை முக்கியத்துவப்படுத்துகிறோம்ல, யாரை தேட நம்முடைய கவனம் இருக்கிறதோ அவர் மேலே கவனத்தை வைக்கிறோம்.
Yes.
தேவனை தேட கவனம் வைக்கிறோம், தேவனை தேடுகிறோம். தேவனை தேட அந்த ஒருமுகப்படுவது ரெண்டு விஷயத்தில் கவனிக்கணும். ஒன்று ஒருமுகப்படுதல், இன்னொன்று தேவனுடைய சமூகத்தில் தங்களை தாழ்த்துவதற்கு அடையாளம் தான் உபவாசம்.
Yes.
தங்களை தாழ்த்துகிறார்கள். இன்னொன்று தேவனுடைய ஒத்தாசையை நாடுகிறார்கள். நீங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இப்படி தேவனுடைய ஒத்தாசையை தேடவும் கூடுகிறார்கள். அப்பொழுது யோசபாத் கர்த்தருடைய ஆலய ஆலயத்திலே புது பிரகாரத்து முகப்பிலே யூதா ஜனங்கள் எருசலேமில் கூடின சபையிலே நின்று, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவா தேவன். ஆமென். எப்படி சொல்றான் பாருங்க, பரலோகத்தில் இருக்கிற நீங்க மட்டும்தான் தேவன் ஆண்டவரே. அவனுக்கு எவ்வளவு பெரிய வெளிச்சம், வெளிப்பாடு. அதனாலதான் பாத்தீங்கன்னா கர்த்தரை தேட ஒரு அவன் தீவிரமா இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, நான் இந்த தேவனை அறிந்து கொண்டேன். இந்த பரலோகத்தில் இருக்கிற இந்த தேவன் தான் ஒரே தேவன், உண்மையுள்ள தேவன். இந்த ஒரு தேவனை நான் உண்மையாக தேடுவதற்கு என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தி இருக்கிறேன். நீங்க எல்லாரும் என் கூட ஒருமனப்படுங்க. தேசத்தின் ஜனங்களுக்கு முன்னால் தேவரீர் ஜாதியுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர். என்ன சொல்றான்? எல்லா ராஜாக்களுக்கும் மேல நீங்க தான் ராஜா.
Amen.
நீ ராஜாதி ராஜாவாய் ராஜ்யங்களை எல்லாம் அரசாளுகிறீர்.
அதாவது அவன் சொல்லி வர்ற விஷயத்துல பாருங்க, முதல்ல நீங்க தேவன், எல்லாருக்கும் மேல நீர் ஒருத்தர் தான் தேவன். ரெண்டாவது எல்லாருக்கும் மேல நீங்க தான் ராஜா. உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்குது. நீங்க ரொம்ப சொத்தையும் சோடையும் கிடையாது. நீ எதையும் செய்ய வல்லவர். வல்லமை உங்ககிட்ட இருக்குது, ப-, ப-, பராக்கிரமம் இருக்கிறது. அப்படின்னா எதையும் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை மிக்கவராய் நீங்க இருக்கீங்க. ஒருவரும் உம்மோடே எதிர்த்து நிற்கக்கூடாது. எல்லாம் சொல்லுங்க, ஒருத்தரும் தேவனோடு எதிர்த்து நிற்க முடியாது. ஆமென். இப்போ கர்த்தர் இவன் எப்படி மு-, எப்படி கர்த்தரை வைக்கிறான்னா, நான் ஆளுகிற இந்த ராஜ்யத்திற்கும் ராஜ்யங்களுக்கெல்லாம் நீர் தேவ ராஜாவா இருக்கிறீர். நான் எப்படி சொல்ல, தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறீர். அப்புறம் இஸ்ரவேல் என்கிற இந்த சந்ததியினுடைய ராஜ்யத்தையும் யூதா என்கிற இந்த ராஜ்யங்களையும் கர்த்தர் தான் ஆளுகிறார்.
ஆமென்.
இப்ப எப்படி சொல்ல வர்றான் அப்படின்னா, நீங்க என்னை இங்க ராஜாவாக்கிட்டீங்க, நான் இங்க ராஜாவா இருக்கிறேன், இந்த ராஜ்யத்துக்கும் நீங்க தான் ராஜா. அப்படி இதை சொல்ற இந்த இடத்துல நீங்க எப்படி யோசிங்க, இந்த வாழ்க்கையை நீங்க கொடுத்துருக்கீங்க, இந்த வாழ்க்கைக்கெல்லாம் நீர் தான் காரணம், நீர் தான் தேவன், இந்த வாழ்க்கையில நீங்க தான் ராஜா. என் வாழ்க்கைக்கு, என் குடும்பத்துக்கு, என் வேலைக்கு, என் தொழிலுக்கு, எதுக்காக இருந்தாலும் நீங்க தான் ராஜா. நீர் அரசாளுகிறீர், நீங்க ராஜரிகம் பண்ணுகிறீர். ஆண்டவரே, நீங்க எங்களை ஆளுகிறீர் என்று சொன்னால் உம்முடைய கரத்துல வல்லமையும் பராக்கிரமம் இருக்குது. நீங்க எதையும் செய்யக்கூடிய வல்லமை மிக்க தேவனாயிருக்கிறீர். நீர் பராக்கிரமம் செய்கிற தேவனாயிருக்கிறீர். ஆகவே உம்மை கூட யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. எப்படி வ-, போ-, போய் நின்னுக்கிறான்னா, போய் கடவுளுக்கு பின்னாடி போய் நின்னுக்கிறான். கடவுளுக்கு பின்னாடி போய் நின்னுக்கிறான். ஆண்டவரே, இந்த ராஜ்யம் உம்ம ராஜ்யம், இந்த ராஜ்யத்துல நீ தான் ராஜா, என்னை ராஜாவா வச்சிருக்கீங்க, நான் நிரந்தர ராஜா கிடையாது, நீங்க தான் ராஜா, உம்முடைய ஜனங்களை ஆளும்படி என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு போய் ப-, கர்த்தருக்கு பின்னாடி நிற்கிறான். ஆனா பயந்தது உண்மை. கர்த்தரை தேட ஒருமுகப்பட்டு உபவாசத்தை கூறுவித்தான், உபவாசிக்கிறான். உபவாசிக்கும் போது கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் ஒன்று கூடி வருகிறார்கள். அவனுடைய அறிக்கை முதல்ல ஒரு சும்மா போனோன்னு ஏசப்பா எனக்கு அதை செய்யுங்க எதை செய்யுங்க அப்படி இல்லை. நம்முடைய தேவன் யார் என்கிற அறிவு இருந்தா தான் ஜெபமே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமென்.
ஒரு நம்ம ஜெபம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா நம்முடைய தேவன் யாருன்னு முதல்ல சொல், திரும்பவும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்முடைய தேவன் யார் என்கிற ஜ-, ஜெபத்துல முதல் பகுதி என்னன்னா நம்முடைய தேவன் யார் என்கிறதை குறித்த அறிவின் அறிக்கை. ரெண்டாவது, நமக்கு தேவன் என்னவெல்லாம் வாக்கு பண்ணியிருக்கிறார் என்பதை குறித்த அறிக்கை. மூன்றாவது தான் வெற்றியை குறித்ததான அறிக்கை, இந்த யுத்தத்தை நடத்துறதுக்கான அறிக்கை. ஆமே. அப்ப ஜெபம் பண்ணும்போது இந்த பேட்டர்ன் எல்லாம் பாருங்க, பழைய வெ-, வெற்றியுள்ள ஜெபங்கள், இதெல்லாம் வெற்றியுள்ள ஜெபங்கள், மிக சக்சஸ்ஃபுல்லான பிரேயர்ஸ் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. இவன் ரொம்ப தெளிவா இருக்கான். கர்த்தாவே, தே பரலோகத்தில் இருக்க நீர் அல்லவா தேவன். ஆ? நாங்க உயிர் உள்ளவர்கள் ஆராதிக்கிறோம், பரலோகத்தில் இருக்க நீங்க மட்டும்தானே தேவன்.
தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறீர். அப்படின்னா நீங்க தான் ராஜாவா எல்லா இடத்தையும் எல்லா ராஜ்யங்களும் ஆளுகிறீர். எனக்கு எதிராக வந்திருக்காங்களே அந்த மூணு ராஜ்யங்களுக்கும் நீங்க தான் ராஜா. என்னது? அந்த மூணு ராஜ்யங்களுக்கும் நீங்க தான் ராஜா. ஆனா நீங்க ராஜான்னு அவங்களுக்கு தெரியல. பரலோகத்திற்கு நீர் தான் தேவனுங்கிறது அவங்களுக்கு, பரலோகத்திற்கு நீங்க தான் தேவன்னு அவங்களுக்கு தெரியல. என்னது? நல்லா கவனிக்கணும். பரலோகத்தில் இருக்கிற நீங்க தான் தேவன்னு இந்த தேடி எனக்கு விரோதமாக வந்திருக்காங்களே அவங்களுக்கும் தெரியல. ரெண்டாவது, எல்லா ராஜ்யங்களுக்கும் நீர் தான் ராஜாங்கிறது எனக்கு தெரியுது, ஆனா அவர்களுக்கு தெரியல. நீ உங்க கையில வல்லமையும் பராக்கிரமும் இருக்குன்னு எனக்கு தெரியுது, நான் அறிந்திருக்கிறேன். என்னால் நீங்க எவ்வளவு வேலையை செஞ்சீங்கன்னு வேதம் ஃபுல்லாக எனக்கு சொல்லியிருக்குது. அந்த வேதத்தை தான் எடுத்து எல்லாத்துக்கும் நான் போதிக்க சொல்லியிருக்கிறேன். இந்த தேவன் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியுது, ஆனா அவங்களுக்கு தெரியல. ஆனா இப்போ விரோதமா வந்திருக்காங்களே, எனக்கு விரோதமா வரல, இந்த ராஜாதி ராஜாவுக்கு விரோதமா வந்திருக்காங்க.
Amen.
அப்படின்னா வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற எல்லா யுத்தங்களையும் பார்க்கும்போது என்னுடைய யுத்தம்னு யோசிக்க கூடாது. நம்ம கூட இருக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமான யுத்தம்னு பார்க்கணும். கர்த்தரோடு கூட போர் செய்து ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழலும் கிடையவே கிடையாது. வாழ்க்கையில சவால்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள் இல்லாம எந்த மனுஷனும் கிடையாது. எல்லாருக்கும் எல்லா காலகட்டங்களிலும் பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் வரும். தவறுகள், இல்லாமைகள், இயலாமைகள் எல்லாம் நேரிடும். ஆனா ஒண்ணு மறக்கக்கூடாது, நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையில மையமா இருந்தால் உலகத்துல யார் நம்ம கூட இருந்தாங்க இல்லைங்கிறதெல்லாம் கிடையாது. கர்த்தர் நம்மை டெய்லி நடத்திட்டு போவார், வெற்றிகரமாய் முன்னேறிட்டு இருப்போம்.
Amen.
அப்போ யுத்தம்னு வந்தா, பிரச்சனைன்னு வந்தா, குறைவுன்னு ஒண்ணு வந்தா, சமாதானம் இழந்து போகிற ஒரு நிலைமை என்று வந்தா, அங்க எல்லாவற்றிலும் முதல்ல நம்முடைய தேவன் யார் என்கிற அறிவிலே நாம் ஜெபிக்கிற ஜெபம் தேவனுடைய இருதயத்தை நமக்கு நேராக திருப்பவும் அசைக்கவும் செய்யும். ஆமென்.
Amen.
நீங்க எனக்கு கூட இருக்கீங்க ஆண்டவரே, நீங்க எனக்காக யுத்தம் பண்ணுவீங்க, நீங்க எனக்கு சகாயம் பண்ணுவீங்க. இன்றைக்கு இந்த ராஜ்யம் உம்முடைய ராஜ்யம், நீர் எங்களை அரசாளுகிறீர், இந்த ராஜ்யத்தை அரசாளுகிறீர், இந்த ஜனங்களெல்லாம் உம்முடையவர்கள், இவர்களுக்கு தீங்கு நேரிடாதபடிக்கு காப்பாற்றுவீர், என் வீட்டை காப்பாற்றுவீர், என் குடும்பத்தை காப்பாற்றுவீர், ஆலயத்தை காப்பாற்றுவீர், ஊழியத்தை காப்பாற்றுவீர், படிப்பை காப்பாற்றுவீர், என் வேலையை காப்பாற்றுவீர், வருமானத்தை காப்பாற்றுவீர், எல்லாத்தையும் நீங்க காப்பாற்றுவீங்க, எல்லாம் நீங்க கொடுத்தது, எல்லாத்துக்கும் நீங்க தான் ராஜா
Amen.
என்று ஜெபிக்க கற்றுக்கொண்டால் நாம் வெற்றிகரமாக ஜெபி ஜெயிக்க ஆரம்பித்து விடுவோம். முதல்ல தேவனை குறித்த இந்த முதல் பகுதியை மட்டும் முடிக்கிறேன், அடுத்த பகுதிகளை பின்னாடி அடுத்த வார வர வாரத்தில் பார்ப்போம். முதல்ல என்ன தெளிவான அறிவு, என் தேவன் யார் என்கிற அறிவு. ஒரு ஜெபத்துல சிறந்த ஜெபம், the best prayer that you can offer. ஒரு நல்ல ஜெபத்தை நீங்க செய்யணும்னா முதல்ல என் தேவன் யார் என்கிற அறிவில் ஜெபிக்கிற ஜெபம், அதை அறிக்கையிடுகிற ஜெபம்.
என்னுடைய தேவன் யார் என்கிற தெளிவு நமக்கு இருந்ததுன்னா நாம யாருங்கிற தெளிவு இருக்கும். அப்படின்னா நமக்கு யாருமே இல்லைங்கிற நிலைமையில நாம் இல்லை, நமக்காக தேவன் இருக்கிறார்.
Amen.
நீங்கள் எவ்வளவு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப நல்லவங்களா கெட்டவங்களாலாம் கர்த்தர் பார்க்கறது இல்லை. முதல் விஷயம் என்ன? அவரை உண்மையாய் விசுவாசிக்கிற எவருக்கும் அவர் இரக்கம் செய்கிற தேவன்.
Amen.
யாரையும் தூக்க வல்லவர், யாரையும் விடுவிக்க வல்லவர். வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு யோசிக்கிறவங்களை கூட உயர்ந்த இடத்துக்கு எடுத்துட்டு போயிடுவார்.
Amen.
யோபு அவ்வளோதான், இன்னைக்கு நைட்டோட நைட்டாக நான் செத்துருவேன், காலையில் தேடினா எங்கள் உடம்புல ஒரு எலும்பை தவிர வேற ஒன்றும் இருக்காது அப்படி சொல்லி புலம்புகிற அளவுக்கு தன் மரணத்தின் விளிம்பில் நின்று புலம்பின யோபு அதற்கு பின்பு நூற்றி நாற்பது வருஷம் உயிரோடு இருந்தான். மூன்று நான்கு தலைமுறைகளை பார்த்தான். அவ்வளோ ஆசீர்வாதமாய் வாழ்ந்தான். வாழ வைக்கிற தேவன் தேவன் நம்முடைய தேவன் என்கிற அறிவு நமக்கு இருந்தா, அதை குறித்த தெளிவு இருந்தா, உங்கள் ஜெபம், உங்கள் சவால்கள் நேரத்தில், பிரச்சனைகள் நேரத்தில், போராட்டத்தின் நேரத்தில் நீங்கள் ஜெபிக்க துவங்குறீங்கன்னா, நெருக்கமான நேரத்தில், சவால் மிக்க நேரத்தில், பலவீனமான நேரத்தில் நீங்கள் தேவனை தேட வேண்டும் என்று தீர்மானித்து தேவனை தேட ஆரம்பித்தால் முதலில் அவருடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்த வேண்டும். உப தாழ்த்தணும்னா உபவாசித்து நம்மை தாழ்த்தி தேவனுடைய கிருபையை நாட வேண்டும். தேவனுடைய கிருபையை நாடும்போது அடுத்து அவன் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? ஆண்டவரே, நீங்கள் மட்டும்தான் எனக்கு தேவன், நீர் தான் ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறீர், என் வீட்டை நீங்கள் தான் ஆளுகை செய்கிறீங்க, என் குடும்பத்தை நீங்கள் தான் ஆளுகை செய்கிறீங்க, என் வாழ்க்கையை நீங்கள் தான் ஆளுகை செய்கிறீங்க அப்படிங்கிறத தேவனிடத்துல கிரு தெளிவாக அறிக்கையிடணும். இந்த ஜீவன் உம்முடையது, இந்த ஜீவனை கொடுத்தது நீங்கள், இந்த சரீரத்தை வாழ்ந்துக்கிறேன், இந்த சரீரத்தை கொடுத்தவர் நீங்கள், நீங்கள் இதை ஆளுகிறீங்க, இதை ஆண்டு கொள்ளுங்க, பத்திரப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, தீவினைகளுக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. நீங்க எங்களுடைய தேவனாக இருக்கிறீர், பராக்கிரமம் செய்ய தேவன் இருக்கிற உம்மோடு எதிர்த்து நிற்க ஒருத்தராலும் கூடாது ஆண்டவரே. கர்த்தருக்கு பின்பாக நின்று கொண்டு கர்த்தரை அறிக்கையிட்டால் கர்த்தர் உங்களை காக்கிறவராய் இருப்பார், நிழலாய் இருப்பார். ஆமென்.
Amen.
அப்ப இந்த ஜெபத்தினுடைய அஸ்திபாரம் எப்படி ஆரம்பிக்கணும்னா, முதல்ல எடுத்த உடனே வள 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 நிறைய புலம்பிட்டு போற மாதிரி போகாம நம்முடைய தேவன் யாருன்னு கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட தேவனை நான் ஆராதிக்கிறேன், என்ன நடந்துரும், என் வாழ்க்கை என்ன குறைஞ்சிரும், குறைபட விட்டுருவாரா? ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொன்னவர் விட்டுருவாரா? நான் கடைசி வரைக்கும் உங்களோட இருப்பேன்னு சொன்னவர் கை விட்டுருவாரா? மனுஷன் கை விட்டுருவான், உறவுகளெல்லாம் கை விட்டுருவான், நம்பினவங்கெல்லாம் கை விட்டுருவாங்க, எல்லாரும் கைவிட்டு ஒரு நாள் போயிடுவாங்க. என்னைக்கு போவாங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் எப்பயோ போயிடுவாங்க. அன்பாய் நேசிக்கிற மனைவி பிள்ளைகள் நல்லா இருந்தாலும் ஒரு நாள் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பிள்ளை போயிடும், மாமனார் வீட்டுக்கு போயிடும், மாமியார் வீட்டுக்கு போயிடும். நம்ம நேசித்து நம்ம கூட இருப்பேன்னு சொல்கிற பையன் கல்யாணம் பண்ணிட்டு அவங்க மனைவியோடு சேர்ந்து இன்னொரு வீட்டுக்கு போனாலும் போயிடுவான். நம்ம கூட இருந்தாலும் இருப்பான், எல்லாமே போயிடுவான்.
கடைசி வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன், நான் உன் என், நான் உன், நான், நீ என் கூட இரு அப்படின்னு கணவன் மனைவியோட நல்ல அன்பு, அன்பு ஐக்கியம் இருக்கும். ஒரு நாள் கணவன் இல்லாமல் போயிடுவார், ஒரு நாள் மனைவி இல்லாமல் போயிடுவாங்க, ஒரு நாள் கர்த்தருடைய வருகை, வருகை, கர்த்தர் எடுத்துக்கொள்கிற அன்னைக்கு போய் சேர்ந்துருவாங்க. ஒருத்தர் ஒருவேளை இங்கே வாழ வேண்டியது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்பயும் பார்த்தீங்கன்னா கர்த்தர் கைவிட மாட்டார். அப்படின்னா கர்த்தர் நம்புற எதிர்பார்க்கிற சூழ்நிலைகள் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். மக்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க, சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும், வேலை ஸ்தலங்கள் மாறிக்கிட்டே இருக்கும், வேலை மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் கர்த்தர் ஒருபோதும் மாறாதவர். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் ஒருபோதும், கர்த்தர் மாறாதவராக இருக்கிறபடியால் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார், ஒருபோதும் கைவிட மாட்டார். அப்ப கர்த்தர் கைவிடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார்னா அந்த கைவிடாத கர்த்தரை நாம் எப்படி பற்றி கொள்வது? அவரை குறித்த அறிவு முதல் விஷயம். உங்கள் ஜெபங்களில் மிக சிறந்த ஜெபத்தை செய்ய வேண்டும் என்றால் முதலாவது நம்முடைய தேவன் நமக்கு என்னவாக இருக்கிறார், அவர் யாராய் இருக்கிறார், அவருடைய வல்லமை என்ன, அவருடைய பராக்கிரமம் என்ன, அவருடைய மகத்துவம் என்ன, உமக்கு உம்ம ச-, உம், நீங்க தான் என்ன பாதுகாத்துக்கிட்டு இருக்கீங்க. அவன் கடைசியை முடிக்கும் போது ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்க முடியாது. உடனே நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்துச்சுன்னா ஓன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது இல்லை. ஆமா, பிரச்சனைகள் இல்லாத எந்த மனுஷனும் எந்த மனுஷியும் கிடையாது. பூமியில பிறந்தவங்க எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் எல்லா சூழ்நிலைகளும் காப்பதற்கும் தப்பு வைப்பதற்கும் மீண்டும் நம்முடைய வாழ்வை உயர்த்துவதற்கும் தேவன் இருக்கிறார். கட்டி எழுப்பதற்கு கர்த்தர் இருக்கிறார்னா அந்த அறிவு அந்த தெளிவோடு இருந்தோம்னா நம்ம கர்த்தரை ஜெபம் பண்ற விதமே வித்தியாசமா இருக்கும். ஒரு சிறந்த ஜெபத்தினுடைய முதல் பகுதி என்னன்னா, முதல் பகுதி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் யார் என்கிற அறிவோடு கூட ஜெபிக்கிற அந்த ஜெபம். அது நமக்குள்ள கட்ட ஆரம்பிச்சதுன்னா அடுத்து நம்முடைய பிரச்சனைகளை சொல்லலாம், என்ன பதில் வேண்டும் என்பதை நம்ம இடத்துல ஜெபம் பண்ணலாம். அடுத்தது பிரச்சனை எனக்கு என்ன பதில் வேணும்? முதல்ல தேவன் யார், அவர் என்னால் அவராக யாராக இருக்கிறார், அவரால் என்னவெல்லாம் செய்ய முடியும், இதை குறித்த ஒரு தெளிவோடு கூட ஜெபிக்க நாம் கற்றுக்கொண்டால் மற்ற ஜெபங்களெல்லாம் வெற்றிகரமான ஜெபமாயிடும். ஆமென். கர்த்தர் நல்லவர். அடுத்த வாரத்தில் நாம் தொடர்ந்து வார்த்தைகளை தியானிப்போம். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஆமென்.